டெல்டா மாவட்ட மக்கள் இருபது ஆண்டுகளாக போராடி பெற்ற தாம்பரம் திருச்சி இன்டர்சிட்டி ரயில் சேவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் தொடங்கப்பட்ட திருச்சி சென்னை இன்டர்சிட்டி ரயில் சேவைக்கு பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் வரும் இருபத்தாறாம் தேதியுடன் இந்த ரயில் சேவை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாம்பரம் கோவை வாராந்திர ரயிலில் பொது பெட்டிகளும் நீக்கப்பட்டுள்ளது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள பயணிகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அறிவித்துள்ளனர். மீண்டும் தாம்பரம் திருச்சி இன்டர்சிட்டி ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
நீண்ட கால கோரிக்கையாக நிறைவேற்றப்பட்ட அந்த ட்ரெயின் தடுக்கப்படுவதோ நிறுத்தப்படுவதோ ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் இந்த ரயில், இன்னும் சொல்ல போனால் பயணிகளின் எண்ணிக்கையை பொறுத்து தான் தீர்மானிக்கப்படும் என்பார்கள். இந்த ரயிலில் பயணித்தவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தார்கள் என்று உறுதி செய்யப்பட்ட பிறகும் அதனை நிறுத்துவது என்பது மிகவும் வேதனை அளிக்கின்றது. தொடர்ந்து அந்த ரயில் இயங்குவதற்கான அனைத்து முயற்சியும் ரயில்வே துறை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்.
இந்த தாம்பரம் ஆஹ், திருச்சி டு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வந்து மீண்டும் இயக்க வேண்டும். இதனால் இந்த- இந்த வண்டியினால பாதிக்கப்படுறது வந்து வணிகர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்களும் இதை பாதிப்பு அடைகிறாங்க. இதனால இந்த வண்டியை மீண்டும் இயக்க கோரி மத்திய அரசுக்கு ஆஹ், கோரிக்கை விடுக்கிறோம் பயணி சார்பாக.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில்.